Ungal Sinthanaiku இன்றைய தமிழக சபைகளின் தேவை. தமிழக மெகா மெகா சபையின் போதகர்கள் Oswald J. Smith ஆக மாற மறுப்பது ஏன்? இன்றைய தேவை ஒரு Oswald J. Smith மட்டுமே. யார் இந்த Oswald J. Smith? இவர் சிறந்த சுவிசேஷ பிரசங்கியார். The peoples search எனப்படும் பிரபல தேவாலயத்தின் நிறுவனர். அவர் வேர்ல்ட் மிஷன்ஸ் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். The missionary is not obeying Christ's command, he is fulfilling it. Missionary கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர் அல்ல, அதை நிறைவேற்றுபவர் என்கிற புகழ்பெற்ற வாசகத்தால் அறியப்படுகிறார். முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். அவற்றில் சில பிரபலமானவை: The Passion for Souls, The Challenge of Missions, The Cry of the World, The Man God Uses, தேவன் பயன்படுத்தும் மனிதன். அதில் மிகச்சிறந்த புத்தகம் த பேஷன் ஃபார் சோல்ஸ் என்பது என் கருத்து. Missions is the chief end of the church. Mission என்பதே சபையின் முக்கிய நோக்கம் என்கிற கருத்தை வலியுறுத்தினார். சபையின் வருமானம் மிஷன்காகவே என்பது அவரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தனது the peoples search எனப்படும் கனடா மூலம் நூற்றுக்கணக்கான மிஷினரிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளார். அவரின் வாழ்நாளில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மிஷினரி நிறுவனங்களுக்கு உதவி அனுப்பியதாக பதிவுகள் கூறுகின்றன. அவர் எப்போதும் கூறுவார், You either go as a missionary or send a missionary. நீங்கள் மிஷனரியாகச் செல்லுங்கள், இல்லையெனில் மிஷனரியை அனுப்புங்கள். இவரது சபையின் வருமானத்தில் ஐம்பது முதல் எழுபத்தைந்து சதவீதம் மிஷினரி ஊழியங்களுக்காக செலவிடப்பட்டது என்பது வரலாறு. இவரது தலை சிறந்த மேற்கோள் இதுதான்: No one has the right to hear the gospel twice while there remains someone who has not heard it once. நற்செய்தியை ஒருமுறை கூட ஒருவன் கேளாமல் இருக்கையில் இரண்டாவது முறை சுவிசேஷம் கேட்க உரிமையில்லை. நூற்று நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த இந்திய தேசத்தில் இந்திய மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள இப்படிப்பட்ட போதகர்களே நமக்குத் தேவை. மெகா சபையின் போதகர்கள் இவரை போல் மாறாதவரை, ஒவ்வொரு சபை போதகரும் இப்படிப்பட்ட மனநிலைக்கு வராதவரை, ஒவ்வொரு விசுவாசியும் தன்னால் முடிந்த அளவுக்கு மிஷினரி பணிகளையும் கிராம ஊழியங்களையும் தாங்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்கிற சிந்தனை வராத வரையில் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்து போனாலும் இந்தியாவை சந்திக்க முடியாது. பிரம்மாண்டங்கள் ஒருபோதும் தேவனை பிரியப்படுத்த முடியாது. பிரம்மாண்டமான கட்டப்பட்ட சாலமன் தேவாலயத்தை விட்டு தேவன் கடந்து போய்விட்டார். காரணம், அந்த தேவ ஜனங்கள் தேவ சித்தத்தை செய்யவில்லை. தேவ சித்தத்தை செய்ய தவறிய, செய்ய மறுத்த எந்த பிரம்மாண்டத்தையும் கர்த்தர் அங்கீகரிப்பதில்லை. இது காலம் உணர்த்தும் பாடம்.